Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மெட்டா பாட்டா அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாதம் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்த பிரச்சனை தான் அது. ஆக்சுவலி காப்புரிமை தொடர்பாக அந்த நிறுவனங்களுக்கும் ilayarajaவுக்குமான வழக்கு பிரச்சனைகள் வந்தது. அந்த வழக்கின் போதே ஹியரிங்கில் நான் எல்லாவற்றுக்கும் மேலானவன் தான் என்று அவர் கூறியதும் லைட்டாக சர்ச்சையானது. அதற்கு பிறகு இப்போது வந்து வெறும் பாட்டு இல்லாமல் நீங்கள் இசையை மட்டும் போற்ற முடியுமா அப்படிங்கிற விஷயம், vairamuthu அவர்கள் இப்படிலாம் பேசினா எப்படி ஞானியாக இருக்க முடியும், அஞ்ஞானியாக தான் இருக்க முடியும்னு சொன்னது. உடனே அதற்கு gangaiamaran போன்றவர்கள் எங்களால் வளர்ந்தவர் தானே நீங்கள், அந்த மறந்துட்டீங்களா, vairamuthu வளர்த்ததே நாங்கள் தானேங்கிற டோனில் அவர் பேசுனதும் கொஞ்சம் vairamuthuக்கு சார்பாக ஒரு பயங்கரமான விவாதம் ஆயிடுச்சு, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இரண்டு படைப்பாளிகள், ஒரு இசை, ஒரு மொழி, கவிதை, மெட்டு, இந்த இந்த விவாதங்கள் நடைபெற வேண்டிய இடத்தில் ஒரு தனிநபர் காழ்ப்புணர்ச்சி மாதிரி போகுதா, இல்லை ரெண்டு பேர் பேசுறதுல யாராவது ஒரு பக்கம் தர்க்கம் நியாயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இல்ல, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த இசையா பாட்டா அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட காலமாகவே இருக்கிற சர்ச்சை. அதற்கான முடிவையும் தீர்வையும் வந்து நாம சொல்லிட முடியாது. அதே நேரம் அந்த கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த இசை வெளியீட்டு விழாவில் vairamuthu என்ன பேசினாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நுணுக்கமா கவனிச்சிங்க அப்படின்னா அவர் வந்து சரியா தான் பேசியிருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இன்னும் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா இந்த சர்ச்சைக்கு விதை போட்டதே சென்னை உயர்நீதிமன்றம் தான். பொதுவா நீதிமன்றங்கள் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கிற இடமா இருக்கும். ஆனா முதல் முறையாக இந்த பாட்டா இசையாங்கிற சர்ச்சையை தொடங்கி வைத்த இடமா சென்னை உயர்நீதிமன்றம் ஆஹ் மாறிடுச்சு. என்னன்னா அந்த நீதியரசர் கேள்வி கேட்கிறாரு, என்னங்க இசையமைப்பாளருக்கு மட்டும்தான் உரிமை இருக்கா, அதுல பாடல் எழுதினவருக்கு உரிமை இல்லையான்னு ஒரு கேள்வியை அவர் எழுப்புகிறார். அதை தொடர்ந்துதான் அந்த சர்ச்சையே இவ்வளவு பெரிய விஷயமா மாறினது. அதை தொடர்ந்து ஒரு பட வெளியே இசை வெளியீட்டு விழாவில பேசின vairamuthu என்ன சொல்றாரு அப்படின்னா, இசையை விட பாடல் தான் உயர்ந்தது அப்படின்னு அவர் எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை. அவரு நீங்க பேசினதை கவனிச்சீங்கன்னா தெரியும். அஹ் இசை வந்து உயர்ந்தது அப்படின்னா மொழியும் உயர்ந்ததுதான், மொழி வந்து மேலானது அப்படின்னா இசையும் மேலானதுதான் அப்படின்னு ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி தான் அவரு பேசியிருப்பார். எல்லாத்துக்கும் மேல அவர் பாடல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டாரு, மொழிங்கிற வார்த்தையை தான் அவர் பயன்படுத்துவாரு.
ஆமாம் ஆமாம்.
சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் அந்த மாறுகிற தருணங்கள்லாம் நடக்கும். அதே நேரம் இரண்டும் கலந்தாதான் அது பாட்டு, அதுதான் ஒரு சரியான கலை அப்படிங்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி தான் அவரு பேசியிருப்பாரு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா நம்ம எப்போதுமே இப்ப நீங்க இருக்கீங்க அப்படின்னா YouTube சிறந்ததா தொலைக்காட்சி சிறந்ததா அப்படின்னா நாம் சார்ந்த துறை என்பதால் YouTube தான் சிறந்தது அப்படின்னு தான் நம்ம பேசுவோம். அதில் நியாயம் இருக்கோ உண்மை இருக்கோ இல்லையோ. ஆனா vairamuthu தான் ஒரு பாடலாசிரியராக இருந்தும் அந்த இடத்தில் பாடல் தான் உயர்ந்தது, இசை வந்து அதுக்கு கீழே தான் அப்படின்னு அவர் பேசவே இல்லை. இத்தனைக்கு அவர் மொழிக்கு தான் ஆதரவாக அவர் பேசியிருப்பாரு. அங்க என்ன விஷயம் அப்படின்னா, இதை புரிந்தவர்கள் ஞானி, புரியாதவர்கள் அஞ்ஞானின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. அதனுடைய அர்த்தம் இசை ஞானின்னு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை புரிஞ்சவன் அறிவாளி, புரியாதவன் முட்டா பையன் அப்படின்னு கூட நம்ம எடுத்துட்டு போயிடலாம். அதை வந்து ஏதோ ilayaraja வை மட்டுமே குறி வச்சு இவர் பேசினதா நினைத்து கொண்டு அந்த gangaiamaran பேசின பேச்சு தான் ஒரு அருவருப்பின் உச்சம். அவர் என்ன இளைய vairamuthu பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கவிஞர், பாடலாசிரியர்.
ம்.
இன்னொன்னு அவருடைய அடையாளம் என்பது வெறும் பாடலாசிரியர் என்பது கிடையாது. இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு எத்தனையோ படைப்புகளை கொடுத்த ஒரு மிகப்பெரிய படைப்பாளி, தேசிய விருது பெற்றவர். அவரை பார்த்து நீங்க அப்படி கைய இப்படி ஆட்டி ஏதோ ஒரு ரவுடி பைய பேசுற மாதிரி பேசுனதை வந்து எப்படி நம்ம ஆதரிக்க முடியும்? அதுதான் இன்றைக்கு vairamuthu க்கு ஆதரவாகவும் gangaiamaran ilayaraja வுக்கு எதிராகவும் மக்கள் திரள்வதற்கு வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இன்னொன்னு ரொம்ப வெளிப்படையா பேசுவோமே, vairamuthu பாத்தீங்கன்னா பாடலாசிரியராக அந்த நிழல்கள் படத்தில் அறிமுகமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எண்பது.
எண்பது
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எத்தனை வருஷம் ஆச்சு? அதுல ஒரு இருபது, இதுல ஒரு இருபத்தி நாலு, நாற்பத்தி நாலு வருஷம் அவர் திரையுலகிற்கு வந்து.
நாற்பத்தி நாலு.
ஆனா இந்த நாற்பத்தி நாலு வருடத்தில் vairamuthu வும் ilayaraja வும் சேர்ந்து பணியாற்றியது வெறும் ஏழு வருடம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே புன்னகை மன்னன் படம் தான் இவர்களுடைய கடைசி படம். அந்த ஏழு வருடத்திலேயே இவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்க. அப்போ நீ யோசிச்சு பாருங்க, நாற்பத்தி நாலு வருஷத்துல ilayaraja வுடனான ஏழு வருஷத்தை கழிச்சிட்டீங்கன்னா முப்பத்தி ஏழு வருடம் அவர் வந்து தனித்து தான் கவிஞராக நின்று வெற்றி அடைஞ்சிருக்கார். ஆனா வைர gangaiamaran என்ன பேசுறாரு? நாங்க தான் தூக்கி விட்டோம், நாங்க தான் மேல கொண்டு வந்தோம், எங்களாலதான் லிப்ட்ல மேல போனாரு, இன்றைக்கு அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையே வந்து நாங்க கொடுத்ததுதான். இன்னொன்னு சொல்றாரு, தினமும் இவர் ilayaraja வுடைய படத்தை அஹ் பூ போட்டு வணங்கணுமா? நம்ம கேள்வி கேட்கறது என்னன்னா, ilayaraja படத்தை நீங்கள் வணங்குகிறீர்களா gangaiamaran அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். என்ன காரணம்னா, சில வருடங்களுக்கு முன்பு இதே gangaiamaran ilayaraja வை தரக்குறைவாக பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா ஆமா.
இன்றைக்கும் போய் தேடி பார்த்தீங்கன்னா அந்த காணொலி இருக்கும். இன்னும் ஒரு சவாலாகவே நான் சொல்றேன், ilayaraja வை உலகத்தில் வேறு எவரும் பேசாத அநாகரிகமாக, அருவருப்பாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பேசினது யாருன்னா gangaiamaran தான். அதாவது நீங்களும் நானும் இந்த உலகமும் ilayaraja வந்து மிகப்பெரிய இசைஞானியா நினைச்சு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா gangaiamaran என்ன சொன்னாரு? இவர் வந்து ஒரு இசை திருடர்னு சொன்னாரு. அதாவது பல்வேறு பாடல்களை வெவ்வேறு இசையமைப்பாளர்களிடமிருந்து திருடியவர் அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த உலகத்துக்கு சொன்னதே gangaiamaran தான். எல்லாத்துக்கும் மேல நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்டார். இதை விட ஒரு பெரிய வார்த்தை ilayaraja வை நோக்கி யாருமே கேட்டிருக்க முடியாது. ஆக இவ்வளவு கீழ்த்தரமாக கேவலமாக பேசினதே gangaiamaran தான். ஆனா இன்றைக்கு ilayaraja வுக்கு ஆதரவாக அவரோடு உறவாக இருந்தா நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இன்னைக்கு ilayaraja வுக்கு ஆதரவாக இவர் vairamuthu வை நோக்கி வந்து ஒரு வன்மத்தை கட்டியிருக்கார். என்ன இருந்தாலும் இந்த விவகாரத்தில் பாடல் பெரிதா இசை பெரிதா அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா இன்றைக்கு gangaiamaran vairamuthu வை இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியதை நிச்சயமாக நாம அனுமதிக்க முடியாது. அந்த அடிப்படையில தான் நம்ம தொடர்ந்து அது குறித்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, gangaiamaran நீங்கள் சொன்ன மாதிரி என் நினைவிற்கு எல்லா டிவிலையும் தேடி தேடி போய் பேட்டி கொடுத்து எங்கள் அண்ணன் ஒரு எங்கள் அண்ணனை பற்றி தப்பு தப்பாக பேசுனது எல்லாமே அவர் பேசினார். அப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லாத போது கூட அவர் வரவில்லையே அப்படின்னு பல நடிகர்கள் வந்து இதுக்கு கூட அவர் வரல அப்படின்னாங்க. சமீபத்தில் பவதாரணி அவர்கள் மறைவு கூட அவர் வரலைங்கிறது ஒரு சர்ச்சையாச்சு. ஆனால் அப்போ திடீர்னு vairamuthu வாரம் வந்தப்போ எங்கள் அண்ணனை பற்றி நீ பேசுவியாங்கிற மாதிரி அவர் வந்திருக்காங்களே, இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? அது மட்டும் இல்லாமல் இதில் பாலிடிக்ஸையும் சேர்த்துருக்காரு, vairamuthu சேர்க்கல, அவர் சேர்த்துருக்கிறாரு. நீ திமுகவோட நெருக்கமான ஆள் தானேங்கிற மாதிரி இதெல்லாம் அந்த அரசியல் அங்கே வரவே இல்லை, பட் அதையெல்லாம் இணைச்சு பேசியிருக்காரு. இதில் உண்மையில் யார் பின்னாடி அரசியல் இருக்குது, அரசியல் கட்சி இருக்குது, அதிகார வர்க்கம் இருக்குது?
இல்ல, நிச்சயமா இதுக்கு பின்னால வந்து ஒரு அரசியல் இருக்குன்னு நான் ரொம்ப அழுத்தமா நம்புறேன். அதுல எந்த மாற்றமே இல்லை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி கங்கைமரனுக்கும் ilayarajaவுக்கும் அதான் இப்ப கடந்த சில வருடங்களாக பாத்தீங்கன்னா ஒரு உள்ளன்பான உறவெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் வந்து சந்திக்கிறதே கிடையாது. அதற்கு நிச்சயமாக பணம் தான் காரணமாக இருக்கும் நான் ரொம்ப உறுதியா நம்புறேன். அதை தவிர வேறு காரணம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது சமீப காலமா பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து அவரோட வந்து ஒரு உறவாட ஆரம்பிச்சிருக்காரு. அதே நேரம் அதுவும் கூட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பழைய அண்ணன் தம்பி உறவு மாதிரி தெரியல. ஏதோ ஒரு சுயலாபத்தின் அடிப்படையில் அப்ப ilayarajaவோட இவர் வந்து ஒரு உறவை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இந்த சூழ்நிலையில் இந்த vairamuthu விவகாரத்தில் வந்து இவர் வாய் திறந்ததற்கு பின்னால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு gangaiamaran யார் என்றால் உலகத்துக்கே தெரியும், அவரும் ஒரு சங்கி தான், பாஜகவுல அவர் இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, ilayarajaவை பாஜகவுல கொண்டு போய் அடகு வைத்து அவருக்கு எம்பி பதவி வாங்கி கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்ல, vairamuthu எப்படிப்பட்டவர் அப்படின்னா, vairamuthu ஒரு திராவிட சிந்தனை உள்ள ஒருத்தர். அதே நேரம் அவர் திமுக ஆதரவாளர். அதை வந்து அவர் என்றைக்கும் மறைந்து கொண்டெல்லாம் செஞ்சதில்லை, வெளிப்படையாகவே தன்னுடைய திமுக சார்பை பல்வேறு இடங்கள்ல வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு ஏதோ ஆதாயம் இருக்கா இல்லையாங்கிறது அது தனிப்பட்ட விஷயம். அதே நேரம் அவர் ஒரு திமுக ஆதரவாளர்ங்கிறது வெளிப்படையா தெரியுது. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு gangaiamaran கோபத்துக்கு இவர் நம்ம அண்ணனை விமர்சனம் பண்றார் என்பதை தாண்டி இவர் திமுக ஆதரவாளர் என்பதும் இவருடைய கோபத்துக்கு காரணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா, இந்த gangaiamaran பேசின அந்த வீடியோவை நீங்க பாத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க அண்ணனா அவர் பேசிட்டாரு, அதுக்கு நீங்க வந்து எதிர்வினை ஆற்றுறீங்கன்னா நீங்க அது குறித்து மட்டும்தானே பேசியிருக்கணும். ஆனா இவர் சம்பந்தமே இல்லாம இவர் திமுகவுக்கு நெருக்கமா இருப்பாரு, அவங்களுக்கு ஜால்ரா அடிப்பாரு, அதன் மூலமாக இவர் ஆதாயம் அடைவார், இப்ப வேற ஒரு ஏரியாவுல இவருடைய பேச்சு போகும். சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவருக்கு vairamuthu மீதான கடுப்பு என்பது அவர் வந்து ஒரு திமுக சார்பானவர் அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் மேல நாம வந்து பாஜக காரன், நம்மள ஒருத்தனுமே ஒண்ணும் புடுங்கிட முடியாது அப்படிங்கிற அந்த தெனாவட்டும் இவருடைய பேச்சுல இருக்கிறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது.
அதாவது நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா அவர் உடம்புல குடிச்ச துடிச்சது வந்து அண்ணன் தம்பி ரத்தம் இல்லை, சங் பரிவார ரத்தம்.
அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சங் பரிவார் கூட்டம்.
இல்ல நிச்சயமா. ஏன்னா அண்ணன் தம்பி ரத்தம் துடிக்குது அப்படின்னா நீங்க வந்து ilayaraja பத்தி எந்த காலத்திலயும் தப்பா பேசியிருக்க மாட்டீங்கல்ல. இப்ப அண்ணன் மீது என்னதான் வருத்தம், கோபம், மனஸ்தாபம் இருந்தாலும் அதை மனசுக்குள்ள வச்சுட்டு வெளி பொது வெளியில பேசும்போது அண்ணனுடைய அந்த பெருமைக்கும் புகழுக்கும் கௌரவத்துக்கும் கொஞ்சம் கூட பங்கம் இல்லாம தானே நம்ம பேசுவோம்.
ம்.
நம்ம பார்த்தது இல்லையா? இப்ப நம்மளுடைய உறவுகள்லயே ஒரு அண்ணன் தம்பியோட நமக்கு வந்து ஒரு நல்லுறவு இல்லை அப்படின்னா வெளியில பேசும்போது தம்பி அண்ணன் எப்படி இருக்கார், தம்பி எப்படி இருக்காருன்னா நல்லா இருக்காருங்க, அப்ப அது பண்றா இது பண்ணிட்டு இருக்காரு நல்லா இருக்காருன்னு நம்ம அப்படி பூசி மெழுகி பேசிட்டு வந்துருவோம். சோ அந்த குறைந்தபட்ச நாகரிகம் கூட இல்லாமல் தன்னுடைய அண்ணனை பொதுவெளியில் மிக கேவலமாக இவர் பேசுறாரு அப்படின்னா இப்ப இவரு ilayaraja மீது இவருக்கு என்ன பாசம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். பட் என்ன இருந்தாலும் இன்றைக்கு இவர் vairamuthu குறித்து பேசியதற்கு காரணம் ilayaraja மீதான பாசம் அப்படின்னு நம்ம நம்பிடக்கூடாது. அதுதான் விஷயம்.
இல்லை, ரொம்ப முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க. இதில் gangaiamaran இன்னொரு விஷயம் கேட்டிருக்காரு, இதுக்கு உங்களை போன்றவர்கள் தான் பதில் சொல்ல முடியும். நானும் ஒரு பாடலாசிரியர், நானும் கவிஞர் தான். அதாவது நான் இசைஞர், இசைஞானியோட தம்பி, நானும் ஒரு ஒரு இசை நானும் ஒரு இசை கலைஞர் தான். அதை தாண்டி நானும் பாடல்லாம் எழுதுவேன்ப்பா, நானும் பாடலாசிரியர் தான். ஒருபோதும் என் பாடல்கள் குறித்து பெருமை பீத்தல்கள் ஒருபோதும் என்கிட்ட இருந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அதாவது நான் ரெண்டுமாவும் இருக்கிறேன், ஆனால் ஒருபோதும் உன்னைய மாதிரி நான் வந்து இந்த மாதிரி என் பாட்டுக்கு நான் பெருமை பீத்தினதில்லை அப்படிங்கிற கவிஞராகவும் இருந்து கோவப்படுறாரு gangaiamaran.
அதாவது அவர் வந்து தன்னை கோபாலகிருஷ்ணனா நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆனா உலகம் வந்து அவரை சப்பானியா தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த யதார்த்தத்தை வந்து gangaiamaran வந்து உணர்ந்து இருக்கணும். இப்ப அவரே சொல்ற மாதிரி அவர் ரெண்டாயிரம் வீடு கட்டியிருக்காராம், அதாவது ரெண்டாயிரம் பாடல்கள் எழுதியிருக்காராம், எழுதி இருக்கலாம். ஆனா தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் gangaiamaran அடையாளம் என்பது பாடலாசிரியர் என்பதோ அல்லது கோழி கூவுது மாதிரியான படங்களை இயக்கிய, வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் தான் இவர். gangaiamaran இயக்குனர் என்பது அவருடைய அடையாளம் கிடையாது. இன்னைக்கு இல்ல, இன்னும் நூறு வருஷமானாலும் gangaiamaran யாருன்னு போய் கேட்டீங்கன்னா ilayarajaவுடைய தம்பின்னு தான் சொல்லுவாங்க. இவர் ஒரு பாடலாசிரியர், இவர் ஒரு இயக்குனர் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க.
ஆமா ஆமா.
வேணா வெங்கட் பிரபுடைய அப்பா, பிரேம்ஜியுடைய அப்பா அப்படின்னு வேணா சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்க தவிர கங்கை அமரனுக்கு என்று எந்த அடையாளமும் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். இவர் வேணா சொல்லிக்கலாம் நானும் vairamuthu மாதிரி ஒரு பாடலாசிரியர் தான் அப்படின்னு. ஆனா இந்த உலகம் உங்களை அப்படி பார்க்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அதை வந்து gangaiamaran வந்து புரிஞ்சுக்கணும்.
பாவலர் கிரியேஷன்ஸ் ilayaraja தான், இவர் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடத்துறாங்களா பாவலர் கிரியேஷன்லாம்?
இல்ல இல்ல பாவலர் கிரியேஷன்ஸ் என்கிற பட நிறுவனம் ilayarajaவுடைய பட நிறுவனம் தான். அதற்கும் கங்கை அமரனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எப்படின்னா, இப்ப ilayaraja ஒரு இசையமைப்பாளரா கொடிகட்டி பறக்கும் போது அவரை சார்ந்தவர்களும் அவர் கூடவே டிராவல் பண்ணாங்க. அவர்களுக்குன்னு தனித்த தொழிலும் வருமானமும் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி இந்த அமருக்கு ஒரு பாட்டு கொடுங்க, ஏன்னா இவருக்கு ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக அப்படி ஒரு ஏற்பாடை பண்ணுவாங்க. அப்படித்தான் இவர்கள் எல்லாம் பாடலாசிரியரா வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா deva இருக்காரு. தேவாக்கு வந்து ஒரு நான்கு ஐந்து சகோதரர்கள் இருக்காங்க. ஒருத்தர் கீபோர்டு வாசிப்பாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அவருடைய ப்ரோக்ராமை கவனிப்பாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அந்த ஆர்கஸ்ட்ரேஷன் கவனிப்பாரு, இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா அந்த ஆர்கெஸ்ட்ராவை கண்டக்ட் பண்ணுவாரு. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்து அவர்களுக்கு ஒரு வருமான வாய்ப்பை வந்து deva ஆஹ் கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்ல, தேவாவுடைய நண்பர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் திடீர்னு வருவாரு அந்த ரெக்கார்டிங்க்கு. பார்த்தா அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து விடுவாங்க. அவருடைய வேலை ஒண்ணுமே கிடையாது. அவர் டிஃபன் சாப்பிடுறது, டீ சாப்பிடுறது, அப்படியே அங்க நேரம் சுத்துறது, போறது, அவ்வளவுதான். அதே நேரம் deva என்னன்னா, சரி நம்ம கூட ஒரு காலத்துல ஒன்னா இருந்தவர், அவருக்கு ஒரு வருமானம் ஏற்படட்டுமேங்கிறதுனால இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ilayarajaவோடு டிராவல் பண்ணி வந்தவங்க தான். அதுக்கப்புறம் என்னன்னா, ஒரு கட்டத்துல பாடலாசிரியர்கள்லாம் ஒரு பாடலுக்கு இவ்வளவு ரூபா பணம் கேட்பாங்க. ஒரு சின்ன படம் தேடி வரும்போது சரி அவ்வளவு ரூபா பணம் கொடுத்து எதுக்கு vairamuthuட்ட போவானே, இப்ப ஒரு கம்மியான படத்துக்கு இவரை எழுத சொல்லலாமே அப்படின்ட்டு வந்து இவங்க பாடலாசிரியரா அப்படியே வந்து ஒரு மாதிரி வளர்ந்து வந்ததுதான். அதை விட்டுட்டு இவர் ஏதோ வாலி vairamuthuக்கு அடுத்து gangaiamaran மாதிரி பேசுறதெல்லாம் உண்மையில ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை தான்.
இல்லை, அவர் ஒரு தயாரிப்பாளர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இப்படி எவ்வளோ பேர் இருந்தாலும் ilayaraja தம்பி தானே அப்படிங்கிற ஒற்றை ஒற்றை அடையாளம் தான் அவருக்கு இப்போ வரையும் இருக்குது. அதுதான்.
இப்ப மட்டும் இல்ல, நீங்க இன்னும் நூறு ஆண்டு காலம் கழித்து gangaiamaran அப்படின்னு சொன்னா இந்த ilayaraja தம்பி தானேன்னு தான் கேட்பாங்களே தவிர, இந்த பாட்டை எழுதிய gangaiamaran, இந்த படங்களை இயக்கிய gangaiamaran அப்படின்னு நிச்சயமா யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த தமிழ் பாடல்களை கேட்டு கேட்டு எந்நேரமும் தமிழ் பாடல்களை கேட்டு ரசித்து கொண்டிருக்கிற ஒரு தீவிர தமிழ் பாடலை ரசிக்கிற ஒரு காதலன் ஒருத்தன் போய் gangaiamaran எழுதின ஒரு பத்து பாட்டு சொல்லுங்கன்னு சொன்னா அவனால நிச்சயமா சொல்ல முடியாது. இதை நம்ம ஒரு சவாலாவே சொல்லலாம். அதே மாதிரி gangaiamaran இயக்கிய படங்கள் ஏதாவது சொல்லுங்கன்னா யாராலையுமே சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, இவர் பாடலாசிரியரா இருக்கலாம், ஆனா ஒரு தனித்தன்மை மிக்க பாடலாசிரியர் கிடையாது. இவர் ஒரு இயக்குனரா இருக்கலாம், ஆனா ஒரு தனித்தன்மை மிக்க இயக்குனர் கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம்.
இவர் எழுதுன நிறைய பாடல்களை கூட ilayaraja நினச்சிக்கிட்டாங்க, அந்த பிளேலிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்கங்கிற விமர்சனம் கூட பொதுவாக உண்டு. இப்போ இந்த வாழ்வே மாயம் நிறைய பாடல்கள் இவர் எழுதுனது தான், அதை ilayarajaனே இன்னும் மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவரே அதை ஆதங்கப்பட்டிருக்காரு. பொதுவாக அப்படி ஒரு பார்வையும் உண்டு, ilayaraja கங்கை அமரனுக்குன்னு தனித்துவம் இல்லைன்னு அந்த ஒரு விமர்சனம் எப்பவுமே உண்டு.
இல்ல அதுக்கு அதான் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து இவருடைய பாடலை vairamuthu பாடல் என்று சொல்கிற அளவுக்கு அந்த பாடல் சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம் கிடையாது. இது வந்து ஒரு வாலி எழுதிய பாடலை போல் vairamuthu எழுதிய பாடலை போல் இருந்ததால் அந்த பிளேலிஸ்ட்ல போய் சேர்த்துட்டாங்க. அப்ப இந்த பாடல் எழுதியவருடைய ஆஹ் இதை நம்ம என்னன்னு சொல்றது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
அதுலேருந்தே அவர் தனித்துவம் தெரியுங்கிறீங்க. ஆனால் இந்த காப்பிரைட் இஷ்யூ கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அனிருத் போட்ட மியூசிக் கூலி பட ரஜினி டீசரில் கூட வா வா பக்கம் வா, இது ilayarajaவோட இது, இது எப்படி பத்து செகண்ட் உங்கள் இதில் காமிக்கலாங்கிற ரேஞ்சுக்கு இப்போ சன் பிக்சர்ஸ் முத கூட நோட்டீஸ் விட்ருக்குறாங்க. இந்த இஷ்யூ இனி போக போக அதிகமாகுமா? அந்த பழைய பாடல்களை பயன்படுத்துறது இது இல்லை, அது அது வந்து இப்போ வரப்போகிற இய இசை இயக்குநர்கள் வந்து அதில் ஒரு அறம் இல்லாமல் நடந்துக்கிறாங்களா?
இல்ல, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த இசை ராயல்டி தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ilayarajaவுக்கும் ilayarajaவுடைய பாடல்களை வாங்கிய அந்த இசை வெளியீட்டு இசை கம்பெனிகளுக்கு, ஆடியோ ரைட்ஸ் வாங்குற அந்த கம்பெனிகளுக்கும் விழா வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கில் தான் நீதிபதி அன்னைக்கு வந்து ஒரு வார்த்தையை குறிப்பிடுறார். என்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னன்னா, இன்னைக்கு ilayaraja வேணா இது என் பாட்டுக்கான ராயல்டின்னு யாருக்கிட்ட வேணாலும் காசை வாங்கிடலாம். ஆனா அது கடைசியில பாத்தீங்கன்னா கோர்ட்டு தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பட் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இது ஒரு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிங்கிற அடிப்படையில் வந்து ஒரு பாடலுக்கான உரிமம், அதாவது ராயல்டி வந்து இசையமைப்பாளருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்யப்பட்டு அது நடைமுறையில இருக்கு. அது நடைமுறையில் இருப்பதால் நீங்க ilayaraja கிட்ட அவருடைய பாடலை பயன்படுத்தினா முறைப்படி அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுங்கிறது ஒரு அறம் தான். அதுல அது ஒரு வழக்கம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இன்றைக்கு இருக்கிற இயக்குநர்கள் அது குறித்து ஒன்றும் தெரியாம அவங்க பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு அதை பயன்படுத்தி கடைசியில மாட்டிக்கிறாங்க. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று சன் பிக்சர்ஸுக்கு ilayaraja தரப்பிலிருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நோட்டீஸ்ல இது மாதிரி கூலி படத்துல தங்கமகன் பாட்டை வந்து நீங்க பயன்படுத்துறீங்க, அது வந்து தப்பு, எனக்கு ராயல்டி தரணும்னு கேட்கிறாரு. அது நியாயம். அடுத்து இந்த இயக்குனர் ஒரு படத்தை தயாரிக்கிறாரு, அந்த படத்தின் பேரு ஃபைட் கிளப், அதுல வந்து என்னுடைய ஏன் ஜோடி மஞ்சக்குருவின்னு ஒரு பாட்டை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு அதுல மென்ஷன் பண்றாங்க. சோ அதுவும் சரிதான். ஏன்னா ஏதோ யாரோ ஒருத்தருடைய படத்துல அவர் இதை அடுத்து சொல்றது என்னன்னா, விக்ரம் படத்துல விக்ரம் பாட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, அதுவும் தப்புன்னு சொல்றாங்க. அந்த விக்ரம் படத்தை தயாரித்தது கமல்ஹாசன். அதே விக்ரம் படத்தை பல வருடங்கள் கழித்து கமலஹாசன் எடுக்கும் போது அந்த விக்ரம் பாட்டை அவர் பயன்படுத்துறாரு. இதுல என்ன தவறு இருக்க முடியும்? அதுக்கு நீ எனக்கு காசு குடுறா அப்படின்னு ilayaraja கேட்பது வந்து நிச்சயமாக ஏற்க முடியாது. இது போன்ற சிக்கல்களை மனதில் வைத்து இந்த ராயல்டி பிரச்சனையில் நீதிமன்றம் ஒரு உரிய நிவாரணத்தை, சரியான தீர்ப்பை கொடுக்கணும். என்னன்னா, ஒரு பாடல் என்பது பாத்தீங்கன்னா இசைக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ அதே அளவுக்கு பங்கு பாடல் வரிகளுக்கும் இருக்கு. அப்படிங்கும்போது அந்த ராயல்டியில இப்ப பாடலாசிரியருக்கு நீங்க பங்கு கொடுத்துத்தானே ஆகணும், அதுதானே முறை. ஆனா ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவர்களுடைய கவனக்குறைவா அல்லது பாத்தீங்கன்னா இசையமைப்பாளருடைய சாமர்த்தியமான்னு தெரியல, ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கு சாதகமா அந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டிங்கிறது இவங்க பக்கம் வந்துருச்சு. அதனால இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ilayaraja சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனா ilayaraja இசையமைப்பாளராக சம்பாதித்தது லட்சங்கள் தான். ஆனா இன்றைக்கு ராயல்டி மூலமாக கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு ilayaraja. சோ அதனால தான் இன்னைக்கு பாட்டு கச்சேரியில பாடினா கூட எனக்கு பணத்தை கொடுன்னு கேட்கிற அளவுக்கு ilayaraja மாறி போயிட்டார். அதுதான் உண்மை.
ஸோ அப்போ அந்த ராயல்ட்டி காப்பிரைட்ஸ் மூலமாக அவருக்கு பெரிய லெவலில் பணம் வருது. ஆனால் நமது இசையை மக்கள் ரசிக்கிறாங்கங்கிற அந்த ஒரு படைப்பாளியாக அவருக்கு அந்த இன்பம் இல்லை. அது வணிக ரீதியாக வரும்போது தான் மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆமா, அதுதான் விஷயம். என்னன்னா எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு கலைஞன் வியாபாரி ஆகும் போது அந்த கலைஞன் தோத்து போயிடுவான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, ilayarajaவுக்கு வந்து நூறு சதவீதம் பொருந்தும். என்ன காரணம்னா, ஒரு காலத்தில் அவர் பாத்தீங்கன்னா இந்த பணத்தை பற்றி கவலைப்படாமல் இசையை உருவாக்குவதை மட்டுமே ஒரு தவமாக செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பாடல்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது, அனைத்து மக்களாலும் ரசிக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அவர் ஒரு வியாபாரியா மாறி எந்த எஃப்எம்ல நம்ம பாட்டு போடுறான், எந்த YouTubeல நம்ம பாட்டு இருக்கு, எந்த பாட்டு கச்சேரியில நம்ம பாட்டு பாடுறாங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்ச பிறகு அவர் இசையமைத்த எந்த பாடல்களுமே எடுபடவில்லை. இன்னைக்கு ilayaraja பாட்டுன்னு போட்டா டேப்பு ரேடியோவை ஆஃப் பண்ணுகிற நிலைமை தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன என்றால், ilayaraja என்கிற வியாபாரி பிஸியானதுனால ilayaraja என்கிற கலைஞன் வந்து தோத்து போயிட்டார். இதை வந்து ilayaraja புரிஞ்சுக்கணும். நம்ம அவருக்கு அட்வைஸ் பண்றதா அர்த்தம் இல்லை. ilayarajaவின் பாடல்களை விரும்பி கேட்கிற, ilayarajaவின் இசையை விரும்பி கேட்கிற ரசிகன்கிற அடிப்படையில அவருக்கு நம்ம வந்து இதை ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறோம்.
அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த இவரை மாதிரியே இசையமைப்பாளராக இருக்கிற deva, ஏஆர் arrahman யாருமே இப்படி காப்பிரைட்ஸ் ராயல்ட்டி வர்றது இல்லையே. அவங்களாம் தெளிவாக தனியாக ஒரு நிறுவனம் வச்சு வாங்கிட்டு அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் கரெக்டாக.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதுல ஏ ஆர் ரஹ்மானுடைய ஸ்டைல் வேற, தேவாவுடைய ஸ்டைல் வேற. ஏ ஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அதற்கெல்லாமே ஒரு நிறுவனங்களை வைத்து அவங்க வந்து அதை கரெக்டா மானிட்டர் பண்ணி அவருக்கான வருவாயை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேவாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான எந்த சிந்தனையும் இல்லாதவர். அது ஏ ஆர் ரஹ்மான் மாதிரி ஒரு ஆட்களை நியமித்து நிறுவனத்தை நியமித்து காசு வசூல் பண்ணணும்னு அவருக்கு தெரியாது. ilayaraja மாதிரி பாட்டு பாடுறவங்க குரங்குலையெல்லாம் பிடிச்சி காசு கேட்கணுங்கிறதும் அவருக்கு தெரியாது. அதனால அவரை பொறுத்தவரை அது அப்படியே வரட்டும் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் விட்டுருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதுதான் தகவல்.
கண்டிப்பாக அந்த இசை, காப்புரிமை, ராயல்ட்டி இதையெல்லாம் தாண்டி அறம், தர்க்கம், அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு கலைஞனாக படைப்பாளியாக நமது இசையை மக்கள் ரசிக்கிறார்கள். இதை தாண்டியும் வணிகம் இருக்கிறது. இதில் மெட்டா பாட்டா, இதில் வருகின்ற சண்டனை, இதில் இதில் கங்கை அமரனுடைய மிரட்டல், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்னு எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஒரு திரை ஆய்வாளராக மட்டும் இல்லாமல் ஒரு சமூக பகுப்பாய்வாளராகவும் இதற்கு பின்னால் உள்ள அனைத்து காரணிகளையும் ரொம்ப விரிவாக நுட்பமாக ஆய்வு செஞ்சு நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக பேசியிருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.